السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அந்த ஏகனின் சாந்தி சமாதானமும் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு மீதும் அவர்கள் குடும்பத்தார் மீதும் சத்திய சஹாபாக்கள், நபித்தோர்கள், தாபிஈன்கள், தபூ மற்றும் இஸ்லாமிய சமுதாய மக்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக பிரார்த்தித்து அல்லாஹ்வை போற்றிக் கொண்டவராக அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு இந்த தர்பியா நிகழ்ச்சியில நாம் அனைவரும் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு இந்த நிகழ்ச்சியை நான் துவங்கி வைக்கிறேன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் அல்லாஹ் நமக்கு வழிகாட்டியாக அற்புதமான வேதத்தை வழங்கியிருக்கிறான். திருக்குர்ஆன் என்று சொல்லக்கூடிய இந்த வேதம் முதன்மாஸ் முழு மனித சமுதாயத்திற்கும் ஒரு நேர் வழிகாட்டியாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த வழிமுறை நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறது. கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதம், சுன்னத்தி ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறை, இந்த இரண்டையும் யார் பற்றி பிடித்துக் கொள்கிறாரோ, அதன்படி யார் நடக்கிறாரோ மறுமையில கண்டிப்பாக வெற்றி அடைவார். ஏன்னா மறுமை நாளில யகூலு யா லைத்தனா அத்தான அல்லாஹு அத்தான ரசூலா கூறுவார்கள். என்ன கூறுவார்கள்? அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதரும் கட்டுப்படுத்த கூடாதா, கை செய்தமே என்று மறுமை நாளில நரகத்திலிருந்து புறப்படுவதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பேசுகிறான். அப்படி இருக்கக்கூடிய இந்த முக்கியமான செய்தி, இந்த தருணத்துல உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான அறிவுரை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்துல நம்மளை அல்லாஹ் படைத்திருக்கிறான். படைத்த நோக்கம் நமக்கு தெரிகிறது, இறைவன் வணங்குவதற்காக. அடுத்தது என்ன? இறைவனுக்கு நன்றி செலுத்தணும், அழகிய நற்செயல் புரியணும், இந்த உலகத்தில் முழுமையை கட்டுப்பட்டு வாழணும், தௌஹீத்வாதிகளாக அல்லாஹ்வுடைய வரம்புகளை மீறாமல் அல்லாஹ்வுடைய கடமைகளை நிறைவேற்றி வாழ்ந்து வரணும். இதுதான் கான்செப்ட், வேற ஒண்ணுமே.
அதற்கு ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்கிறான். யாருக்கு? நமக்கு ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்கிறான், ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான். இந்த வாழ்க்கையுடைய அளவுகோடு ஒரு நிமிடம் கூட இல்லை நமக்கு. இந்த வாழ்க்கையுடைய அளவுகோடு என்னது? ஒரு நிமிடம் கூட இல்லை. ஆனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் ஒரு டயத்தை பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறான். ஒரு 20 வருஷமா, ஒரு 40 வருஷமா, அல்லது ஒரு 50 வருஷமா, 60 வருஷமா, 70 80, எப்படி 100 வருஷத்துக்கு மேல தாண்டறதுக்கு வாய்ப்பு குறைவு. அது இன்றைய கால சூழல்ல 60 இருக்கிறது ரொம்ப மோசமான நிலைமையாக இருக்கிறது. அப்ப அல்லாஹ் இந்த கொடுத்த வாய்ப்பை நம்ம என்ன செய்யணும்? அற்புதமாக செயல்படுத்துவாங்க. என்னது? அற்புதமாக நம்ம என்ன செய்யணும்? செயல்படுத்தணும். பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய கையை நம்ம என்ன செய்யணும்? பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய கையை பற்றி பிடித்துக் கொண்டு குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில தௌஹீத்வாதிகளாக இந்த உலகத்துல அல்லாஹ்வுக்கு அஞ்சி பயந்து வாழ்ந்து மரணிக்கிறாரோ அவர் அல்லாஹ்விடத்துல மறுமையில நன்மை அடைந்து கொள்வார். ஆனால் அலட்சியமாக இருந்து பொடுபோக்காக இருந்து ரொம்ப ஏதோ வாழ்க்கை சாப்பிடமா தூங்குறோமா எந்திரிச்சோமா ஜாலியா இருப்போமா அப்படின்னு நம்முடைய வாழ்க்கை போச்சுன்னா மறுமையில நஷ்டத்தை நம்ம என்ன செய்யணும்? அடைய போகிறோம். அதற்காகத்தான் இந்த தர்பியத். இந்த தர்பியா பொறுத்தவரையும் சுய பரிசோதனை செய்வதற்காக தான். நல்லா நினைக்கணும். நம்ம வந்து உட்கார்ந்துக்கிறோம், இப்ப நிகழ்ச்சி துவங்க போகுது. என்னது? ஜனாசா பயிற்சி. ஜனாசா பயிற்சினா என்ன அப்படின்னு ஒரு இது, என்ன ஜனாசா பயிற்சி? ஜனாசா பயிற்சி அப்படிங்கிறீங்களே அப்படின்னா, ஒரு தாய் இறந்து போயிட்டோம் அப்படின்னா அந்த தாய் பெத்த மகள் குளிப்பாட்டுறதுக்கு முடியல, பெத்த மகள் குளிப்பாட்டுறதுக்கு முடியல. இதான் என்னது இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையா இருக்கிறது. ஒரு தந்தை இறந்து போயிட்டாரு, பெத்த மகன் என்னது குளிப்பாட்டுறதுக்கு முடியல, வேற எங்கேயும் ஒரு வாடகைக்கு மாதிரி இருக்குது, ஒரு கூலிக்கு ஒரு ஆளை அமர்த்தி ஒரு சம்பளத்தை கொடுத்து கழுவக்கூடிய காட்சியை பாக்குறோம் நம்ம. அப்ப என்னது? இல்ல, அப்படி இல்ல, அப்படி செய்ய முடியாது. என்னுடைய பெத்த அம்மா, என்னுடைய பெத்த அத்தா பாப்பா, நான் அவர்களை நானே என்னுடைய கைகளால் அழகிய முறையில் நான் குளிப்பாட்டணும், அழகிய முறையில குளிப்பாட்டி அவங்க செய்ய வேண்டிய கடமை நான் செய்யணும். என்ன மாதிரி என்னுடைய அம்மா யாரும் குளிப்பாட்ட முடியும்? என்ன மாதிரி எங்க அத்தாவை யாரும் குளிப்பாட்ட முடியும்? நான் தான் முதன்மையாக இருப்பேன் அப்படின்னு அதை தெரிந்து வைத்துக் கொண்டு அதற்கான வேலைகள் விஷயத்துல என்ன செய்வான்? ஏற்படுத்துவான். ஒண்ணு என்னது? அவர்களுக்கு மார்க்கத்தை நல்லா விளங்க வச்சுக்குவான். ஒரு மார்க்க அறிஞராக மார்க்கத்தை விளங்கி அதை செயல்படுத்தக்கூடியவராக ஆக்கிவான் உலகத்துல. ஒண்ணு. இன்னொன்னு என்ன பாத்தீங்கன்னா, நிறைய சோதனைகளை கொடுப்பான். உயிர்களை பிரித்து, வறுமை கொண்டு, பயத்தை கொண்டு, விளைநிலைகளை அழிச்சு, எப்படின்னா குர்ஆன் நல்லா பேசுறாங்க பாருங்க. அதே மாதிரி யார் அல்லாஹ் நேசிக்கிறா ஒரு சோதனை மேல சோதனை கொடுத்தே இருக்கும். இதெல்லாம் யார் பொறுத்து கொண்டு பொறுமையாக இருந்து அல்லாஹ்வுடைய பாதையில் நிற்கிறாரோ, அப்ப இரண்டு விதமாக அல்லாஹ் என்ன செய்வான்? சோதிப்பான். அப்ப இந்த இரண்டு விஷயத்துல ரெண்டுமே அல்லாஹ்வுடைய அருட்கொடை தான் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப சுய பரிசீலனை செய்து கொள்ள வேண்டிய அவசியம் இந்த தர்பியத்தில் இருக்குது. இந்த தர்பியா மட்டும் இல்ல, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் நம்முடைய கணக்கை அப்படியே பார்க்கணும். என்னது, நான் இன்னைக்கு காலையில எந்திரிச்சேன், காலையில எந்திரிச்சது என்ன பண்ண, என்ன செஞ்சேன்? ஃபஜ்ர் தொழுதுனா, ஃபஜ்ர் தொழுதுனா, ஃபஜ்ர் தொழுது என்ன செஞ்சேன் நானு? ஹலாலான முறையை சம்பாதிக்கிற வேலை பார்த்து நானு. ஃபஜ்ருக்கு போய் ரசவாச காட்டி இருந்து திக்ரமா சொன்னா நானு. லோகர் தொழுதுனா, அசர் தொழுதுனா, மகரிப் தொழுதுனா, இஷா தொழுதுனா, இந்த இடையில நன்மையை தீமை தடுக்கனா, என்னுடைய காரியம் என்ன? இன்னைக்கு நான் எந்த நன்மைகளை முற்படுத்தி அனுப்பி வைத்திருக்கிறேன்? அல்லாஹ் திரும்ப பேசுவான், ஐயோ உள்ளதி நான் இத்தகுல்லா ஃபயன்துர் நஃப்ஸு மா கத்தமத் லிகதின் வத்தகுல்லா இன்னல்லாஹ கபீர் பிமா தஅமலூன். இறை நம்பிக்கையாளர்கள் அல்லாஹ் அஞ்சு வைத்து அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ் சொல்றான், நீங்கள் அஞ்சு வைத்து அஞ்சிக் கொள்ளுங்கள். இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் ஒவ்வொரு ஆத்மா, ஒவ்வொரு மனுஷன், ஒவ்வொரு மனிதனும் மறுமைக்காக என்னத்தை சம்பாதிச்சு முற்படுத்தி அனுப்பி வைக்கிறீங்க? அல்லாஹ் கேட்கிறான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செகண்டும் என்னத்துக்கு சம்பாதிச்ச நன்மைகளை சொர்க்கத்துக்காக மறுமைக்காக நீங்கள் முற்படுத்தி அனுப்பி வைக்கிறீங்க? நீங்கள் செய்வதை நான் நன்கு அறிந்தவன் என்று அல்லாஹ்வுடைய திருமறையில சூரத்துல் ஹஷ்ர்ல பேசுறான். அப்ப இந்த வசனம் ஏன் பேசுது? என்ன செய்தி? நம்ம ஒவ்வொரு நாளும் நம்முடைய குறிக்கோள் என்ன, நம்முடைய இலக்கு என்ன, நம்முடைய லட்சியம் என்ன? சொர்க்கத்துக்கு போகணும், நரகத்துக்கு போயிடக்கூடாது. நரகத்துக்கு நான் போயிடக்கூடாது அப்படின்னா, நான் சொர்க்கத்துக்கு போகணும்னா நான் என்னை சுயப்பொறி செய்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. நான் கெட்டவனா, அல்லது கெட்ட பெண்ணாக இருக்கிறனா, அல்லது நல்ல பெண்ணாக இருக்கிறனா, அல்லது நல்ல ஆளாக இருக்கிறனா, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு அடிமையாக ஒரு ஆண்மகனாக இருக்கிறனா, ஒரு ஆண் பெண்மகனாக இருக்கிறனா என்பதை யாரெல்லாம் சுயப்பரி செய்து கொண்டு அல்லாஹ்வுக்கு அஞ்சி அஞ்சி பயந்து பயந்து இந்த உலகத்துல ஒவ்வொரு நன்மையும் முற்படுத்தி அனுப்பி வைக்கிறீர்களோ அவர்கள் அல்லாஹ்விடத்துல கூலி அடைந்து கொள்வார்கள். மரணம் எப்பொழுது வேணாலும் நிகழலாம். அன்பிற்குரிய சகோதர சகோதரி, மரணம் எப்பொழுது வேணாலும் நிகழலாம். மரணம் வருவதற்கு முன்னாடி நாம் அல்லாஹ்வுடைய பாதையில ஒழுங்கா உருப்படியா கரெக்டா வாழ்ந்துட்டு போயிடுங்க. நான் தான் என்னுடைய அட்வைஸ். என்னுடைய என்னது உங்களுக்கு சொல்றது, இதற்கு முன்னாடி நாம் எவ்வளவு பாவம் செஞ்சிருப்போம், அது எந்த விதமான பாவமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் கண்டிப்பாக மன்னிக்கக்கூடியவன், கருணையாளன் தான். ரஹமத்துக்கு ரஹமர் ரஹீம், கருணையாளன் கருணையாளன் வல்ல ரஹ்மான் கண்டிப்பாக நம்முடைய பாவங்களை மன்னித்து விடுவான். அல்லாஹ்விடத்தில் அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி, அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டு எனக்கு என்ன செய்யும் அல்லாஹ்? ரப்பி ஜித்னி இல்மா, எனக்கு மார்க் அறிவை கொடு அல்லாஹ். நான் நன்மையை தீமை தடுக்கணும், நான் அல்லாஹ் உன்னை புகழணும், நன்றி செலுத்தணும், அழகின் வழியில் வணங்கணும், எல்லா பிரார்த்தனை கேட்டுக்கொண்டு என் உயிரை கைப்பற்றும் பொழுது உன்னுடைய பொருத்தத்தோடு நீ என்னை பொருந்திக்கணும், நான் மறுமையோட சந்திக்க போறேன், எனக்கு சொர்க்கம் வேணும், நரகத்துக்கு நான் போயிடவே கூடாது. என்னது? நரகத்துக்கு நான் போயிடக்கூடாது. நீங்க உஷாரா இருங்க. நரகத்துக்கு நான் போய்விடக்கூடாது என்பதில் கவனமாக இருங்க. ஏன்னா நான் போய் அல்லாஹ் எனக்கு விதிக்கு தண்டனையை போய் ஒரு 20 நாள் ஒரு மாசம் அப்படின்னு நான் அனுபவிச்சுட்டு போனா ஒரு மாசம் போட்டா எவ்வளவு நாள்? எவ்வளவு நாள் ஒரு மாசம் போட்டா சொல்லுங்க பாப்போம். ஒரு மாசம் உனக்கு என்னது? உனக்கு தண்டனை நல்லா சொல்லிட்டான். 30,000 வருஷம் இருக்கும் நரகத்துல. ஒரு நாள் என்பது என்னது? 1000 வருஷம். வராதீங்க. நம்ம கணக்கு அல்லாஹ்வுடைய ஒரு நாள் என்பது நம்ம கணக்கு 1000 வருஷம். அப்ப ஒரு மாசம்னா 30 வருஷம் நரகத்துல இருக்கணும். அப்ப பல கோடி வருஷத்தை அல்லாஹ் கொண்டு போய் நரகத்தில் போட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய பாவத்தை மன்னிச்சு அப்புறம் கொண்டு போய் இதெல்லாம் நடக்கிற விஷயம் இல்லை. அல்லாஹ் கஞ்சி கொண்டு ஒவ்வொன்றையும் பயத்தோடு என்னை ரூஹை கைப்பற்றக்கூடிய மலக்குல் மௌத் ரூஹை கைப்பற்றுவார். அந்த நிலைமையுடைய நிலைமை என்ன? சக்கராத் ஹால் நிலைமை என்ன? கொண்டு போய் கபரை வச்சது கபருடைய நிலைமை என்ன? கபருக்கு பிறகு மகசூல் நிப்பனே ஒரு நாள், அந்த ஒரு நாள் எப்படி நிக்க போறேன்? 50,000 வருஷமாச்சு. அந்த 50,000 வருஷத்துல நான் எப்படி நிக்க போறேன், என்ன செய்ய போகிறேன்? அல்ல இடத்துல கேள்வி கேட்பான், நரகத்தில் போடுவானா, சொர்க்கத்தில் போடுவானா என்ற பயத்தோடு லட்சத்தோடு இந்த உலகத்துல வாழணும். அப்படி வாழ்ந்தால்தான் அதற்கு உதாரணமாக ஈமானிய உறுதி திறமையை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். பேலஸ்தீன் வாழக்கூடிய மக்கள் எல்லாம் பெண்கள் எல்லாம் எப்படி உறுதிமிக்கவர்களாக இருக்கிறார் என்பது எடுத்துக்காட்டு உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு எடுத்துக்காட்டு இருக்கிறது. நீங்க உங்களுக்கு தெரியும் அந்த பெண்கள் எல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு பசிப்பட்டு இருக்கிறாங்க. குடிப்பதற்கு தண்ணி இல்ல, குளிப்பதற்கு தண்ணி இல்ல, தன்னை குழந்தையெல்லாம் இழந்துட்டு, தன்னை கடமை இழந்துட்டு அந்த பெண்கள் எல்லாம் எப்படி உறுதிமிக்க பெண்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவருடைய வார்த்தை என்ன? என்ன வார்த்தை? ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இதைதான் சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இது உறுதிமிக்கவராக இந்த பெண்களா இருக்கிறார்கள். இந்த தர்பியத்துல தர்பியால நிறைய செய்திகளை இந்த காதால கேட்டுட்டு போய் இந்த காதால விட்டுருங்க. விடலாமா? விடக்கூடாது. என்ன செய்யணும்? காதை பொத்திங்க. இந்த காதை வாங்கிட்டீங்களா? இந்த காதை பொத்திக்கிட்டு என்ன செய்யணும்? உள்ள போய் என்ன செய்யணும்? இங்க உள்ள என்ன செஞ்சிடணும்? உள்ளத்துல ஃபுல்லா நிரம்பி இருக்கணும். நிரம்பி இருந்து நீங்க நல்லா விளங்குங்க, யாரும் வரமாட்டாங்க. புருஷன் வருவாரா? மறுமையில பிள்ளைங்க வருவாங்களா? சொத்து சுகம் வருமா? எதுவுமே வராது. எது வராது? தன்னந்தனியாக ஃபரீத. நீங்கள் தன்னந்தனியாக அல்லாஹ்விடத்தில் சந்திப்பீங்க. இங்க என்னென்ன பேசினாலும் என்ன செஞ்சாலும் சரி, அல்லாஹ் என்ன நம்மளை பிடிச்சிருவான். அப்ப கவனமாக இருக்கும் நான் சொல்கிறேன். இந்த நிகழ்ச்சியில நன்மையான காரியம் செய்து கொள்ளுங்கள். இறுதியாக ஒரு ஈமானை பொறுத்திருக்கிறது. அல்லாஹ் நம்மளை சோதிக்கல, சோதிக்க ஆரம்பிச்சாச்சுன்னா நம்மளால தப்பிக்க முடியாது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஒரு சம்பவம் தான் கடந்த 25 நாளுக்கு முன்னாடி இந்த பாலஸ்தீன்ல எவ்வளவு சம்பவம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சகோதரன் போட்ட அந்த குண்டுல பில்டிங் எல்லாம் இங்க அப்படியே சுக்குநூறா போயிடுச்சு. அவன் கழுத்தோட இதோட இருந்தது, அப்படியே தலை மட்டும் தெரியுது.
நம்முடைய சகோதரன் தான் தலைமுறை தெரியுது, உடனே காப்பாற்ற போறாங்க. காப்பாற்ற போற இடத்துல பாத்தீங்கன்னா, என்னை விட்டுருங்க, நான் மௌத்தா போயிருந்தேன் அப்படிங்கிறான். என்னை விட்டுருங்க, மௌத்தா போயிருந்தேன் அப்படிங்கிறான். நம்முடைய சகோதரர் ஏன், என்ன காரணம்? காப்பாத்து இல்ல, என் ரெண்டு கையிலையும் ரெண்டு என் பொம்பளை பிள்ளைங்க ரெண்டு மகள் ரெண்டு கை உள்ள இருக்கு. என் பிள்ளைங்க ரெண்டையும் கையில பிடிச்சிருக்கானே. எங்கங்க, எங்க இருக்காங்க? ரெண்டு பொம்பளை பிள்ளை மகள் ரெண்டு பேரும் பிடிச்ச கையில உள்ள இருக்கு, மௌத்தா போய் கையில. நான் அப்படியே என்ன செய்ய, நான் மௌத்தா போயிடுறேன், நான் அப்படியே மௌத்தா போய் என்னை விட்டுருங்க, அல்லாஹ்வுடைய நான் மௌத்தா போய் என்னை காப்பாத்துங்க, என் பிள்ளைங்க என்ன இருந்து என் கையில பிடிச்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற சகோதரன் பார்க்கணும். சகோதரர்களே, அல்லாஹ் நம்மை சோதிக்கிறதுக்கு முன்னாடி சோதனை கொடுத்தா அதுல பொறுமை காப்பதற்கான வழியை நம்ம வகுத்துக் கொண்டு அல்லாஹ் கஞ்சி இந்த தர்பியாவோட நீங்க என்ன செய்யணும், நிறைய நன்மைகளை அடைந்து கொண்டு அல்லாஹ்வுடைய பாதை நில்லுங்க. அல்லாஹ் கண்டிப்பாக என்ன செய்வான், ஒன்னொன்னையும் அறிவுரையாக புத்திமதியாக எடுத்துக்கொண்டு நாம் அனைவருமே மறுமையில் அல்லாஹ் சந்திக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்துக்கு தான் போகணும். போலாம் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ். இந்த உரையை இன்ஷா அல்லாஹ் முடிச்சுக்கிறேன். துஆ செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.